அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க. கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. முதல்ல உங்களை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கைக்கான திட்டங்களை தீட்டுங்க. அந்த திட்டங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சிரும். நீங்கள் நல்லா இருந்தாதாங்க 4 பேருக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும். நீங்கள் உங்களை பற்றி யோசிக்கிறதே கிடையாதுங்க. உங்களை பற்றி யோசிச்சின்னு வச்சுக்கோங்க, உங்களை மாதிரி வெற்றியாளன் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாதுங்க கன்னிராசிக்காரர்களே. நிறைய வீடியோ பதிவுகளை பார்த்தாச்சு, பலன்களை கேட்டாச்சு. ஆனால் எங்கள் வாழ்க்கைக்கான விடிவு காலம் இந்த நிமிஷம் வரைக்கும் வந்த மாதிரி எங்களுக்கு தெரியலை. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்போதான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்மளோட கன்னிராசிக்காரங்க குழப்பத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய குழப்பத்துக்கு காரணம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிடையாதுங்க, கடவுள் கூட கிடையாது. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு குழப்பத்துக்கெல்லாம் காரணங்க.
ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதனால நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களை, நேர்மறையான எண்ணங்களை எண்ண கற்றுக்கோங்க. என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது, என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, என்னால் சந்தோஷமாக வாழ முடியாது அப்படின்னு எதிர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசில் நீங்கள் விதைக்க வேண்டாங்க. என்னால் இந்த செயலை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முடியும், என்னால் நிம்மதியாக வாழ முடியும், என்னால் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு நேர்மறையான நல்ல விஷயங்களை உங்களுடைய மனசில் விதைச்சிங்கன்னா போதுங்க. உங்களுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பு தாங்க உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கிறத நீங்களே உணர முடியுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக கன்னி ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான், சனி பகவான், சூரிய பகவான் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையால் உருவாகக்கூடிய நவ பஞ்சம ராஜ யோகத்தினால ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுங்க. நம்மளுடைய புதன் பகவான் சந்திரன் மற்றும் தாராதேவிக்கு பிறந்தவங்களா இருக்காங்க. இவங்க அறிவு, தெளிவு, கல்வி, ஆராய்ச்சி, புத்திசாலித்தனத்தின் அதிபதியாக கருதப்படுறாங்க. கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய நவ பஞ்சம யோகம் பலவிதமான நன்மைகளையும் பலவிதமான அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்த போகுது. உங்களுடைய குணம் போல உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமா இருக்க போகுதுங்க. சூரிய பகவான் அப்படின்னா அதிகாரம், சுயமரியாதை, ஆன்மீக சக்தியை குறிக்குதுங்க. சனி பகவான் கர்மபலன், பொறுப்பு, கட்டுப்பாடு, ஒழுக்கத்தை குறிக்குதுங்க. இந்த இரண்டு கிரகங்களும் சேரும்போது வாழ்க்கையில கடுமையான சோதனைகளுக்கு பிறகு நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. தோல்விங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க. நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் சோதனை வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். முயற்சி பண்ணால் நிச்சயமாக உங்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க.
இந்த நவ பஞ்சம யோகத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் மற்றும் முதலீட்டு விஷயங்களில் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். நல்ல சேமிப்பெல்லாம் உருவாக போகுது. குடும்பத்தில் நலம் செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. மூதாதையர் சொத்துக்கள்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. அப்பா மகன் உறவுகளில் மனக்கசப்புகள் வரலாம். கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்துக்கோங்க. உறவுகள் கிட்ட பேசும்போது இந்த விஷயத்த பேசலாமா பேசக்கூடாதா, இந்த விஷயத்த பேசுனா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. பொறுமையாக நடந்து கொண்டா உறவுகள் வலுமையடையுங்க. காதல் வாழ்க்கையில சோதனைகள் இருக்கதாங்க செய்யும். உண்மையான உறவா இருந்தா அந்த உறவு எத்தனை ஆண்டுகள் பிரிந்திருந்தாலும் அந்த உறவு நிலைச்சிருக்குங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. கன்னிராசிக்காரர்களே, நீங்க முயற்சி செஞ்சா மட்டும் போதுங்க, வாய்ப்புகளை நம்மளுடைய சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். உங்க வாழ்க்கையில சந்தோஷமெல்லாம் நிலைச்சிருக்க போகுதுங்க. 9 கிரகங்கள்ல சில கிரகங்கள் இடம், கேந்திரம், திரிகோணம், லாபம், உச்சநலம் போன்ற 5 இடங்கள்ல சேரும்போது உருவாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோகந்தாங்க நவ பஞ்சம யோகம். இந்த யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு அரசாங்க ஆதரவு, தொழிலில் வெற்றி, வெளிநாட்டு செல்வதில் வயதானவர்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்க போகுது. மன அழுத்தம், ரத்த அழுத்தம் எல்லாம் குறைய போகுது. சூரிய பகவானின் மூலமாக உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக இருக்க போகுது. சூரிய பகவானை தினமும் காலையில் நமஸ்காரம் செஞ்சுட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான வணங்கிட்டு வந்தா போதும், உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமாக மாறிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. வாய்ப்புகளை பயன்படுத்தி முயற்சி பண்ணால் உங்களை மாதிரி வெற்றியாளன் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாதுங்க கன்னிராசிக்காரர்களே.
கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் இந்த மாதம் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தீங்க அப்படின்னா அந்த செயலிருந்து பின்வாங்க வேண்டாம். அடுத்தவங்க அதை சொல்லுவாங்க, அடுத்தவங்க இதை சொல்லுவாங்க அப்படின்னு பயப்பட வேண்டாம். உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தினா போதும், உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க. திட்டம் போட்டு செயல்படுத்துங்க, யாரையும் நம்ப வேண்டாம். அப்படி நம்புனீங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு நம்புங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நம்ம நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த 10% பேர் நம்ம நல்லா இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த நம்ம நல்லா இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த 10% பேர்கிட்ட நீங்கள் பார்த்து பேசி பழகி வாழ்க்கையை கொண்டு போகிறது ரொம்பவும் கஷ்டம்தான். இருந்தாலும் அந்த நல்லவங்களை, நம்ம நல்லா இருக்கோம்னு நினைக்கிறவங்களை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட நம்ம பேசினோம்னா தான் கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குங்க. கன்னிராசிக்காரங்க போலியான நண்பர்கள், பொறாம கொண்ட உறவுகளை தவிர்க்க வேண்டுங்க. பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டுங்க. அதிகமான முதலீடுகள் எல்லாம் போட வேண்டாம். உங்களால் எந்த அளவுக்கு முதலீடு போட்டு தொழில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முதலீடு போட்டு தொழில் பண்ணால் போதுங்க. அதிகமாக ஆசைப்பட வேண்டாம், அளவோடு ஆசையை வச்சுக்கோங்க. முயற்சி பண்ணால் நிச்சயமாக உங்களுடைய ஆசை நிறைவேறுங்க. அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய சூழ்நிலை அமைய போகுதுங்க. கலைத்துறையினர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதிக சிரமத்தை எடுக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்யறதை தடுப்பது நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்ணீர் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய செயல்ல வேகம் பறக்க போகுதுங்க. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுதுங்க. அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளை சேர்ந்தவங்க, மருத்துவ ரசாயன துறையில் இருக்கிறவங்க, கடகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சுக்கிர பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்துல சந்திர பகவான், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க எல்லாருடைய துறையிலையும் வளர்ச்சி ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக சித்திரை 1 2ஆம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் நீங்க வாங்க போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வெளியூர் பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. வெளியூர் பயணம் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. எனக்கு 30 வயசு ஆயிருச்சு, திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு குழம்பிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமா திருமண தடை நீங்கி திருமணம் நடக்குங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம், ஊதா நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்களுக்கு இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.